விஜய் மைக் சின்னத்தை போட்டு விளம்பரம் கொடுத்தது சீமானுக்கு சப்பார்டினேட்டாக போக தயாருங்கிறத விஜய் இண்டிகேட் பண்ணிட்டார். இது ஒரு சில அரசியல் விமர்சகர்களுக்கு புரியலை.
ஓகே.
நான் அந்த ஆதாரத்தை வச்சு தான் சொல்கிறேன்.
ஆ ஆ
சீமான் 2026 150 கேண்டிடேட்ஸு 25 to 30 வயசு உள்ளவங்க நிற்பாங்கங்கிறத தெளிவுபடுத்துகிறார். தனிச்சு போட்டிங்கிறத தெளிவுபடுத்துகிறாரு. தன் தலைமையில் யார் வர்றதால அவர் ஏற்றுக்கிட தயாருங்கிறத சொல்கிறார். அப்போ விஜய் தன் தலைமையில் வந்தால் சீமான் ஏற்றுக்கிட தயாருங்கிறது தான் அது அர்த்தம். இதை புரியாமல் பலரும் பேசுகிறது அவங்களுக்கு அந்த சீமான் என்ன ஸ்டாண்டில் போகிறாரு, எப்படி வளர்ந்துட்டு இருக்கிறாரு, நாமே மாற்று நாம் தமிழரே மாற்றுன்னு சொல்கிறதும், முதலமைச்சர் நாற்காலிக்கு பின் வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் இருக்குன்னு அவர் சொல்கிறதும் தெளிவான ஒரு நிலைப்பாட்டில் தான் சீமான் போயிட்டு இருக்கிறாரு. 24 கூட சீமான் எடப்பாடி கூட கூட்டணி போவாருன்னு சொல்லும்போது எடப்பாடியை பலகீனப்படுத்தி மீண்டும் சீமான் உயரத்தான் செய்வார், தனிச்சு தான் நிற்பாருங்கிறத நான் ஆணித்தரமாக சொன்னேன். அந்த தினமலர் பத்திரிகையில் செய்தி வரும்போதும் அது தொலைக்காட்சிகளில் பெருசாக வரும்போதும் ஏன் ஷியாமண்ணன் பேசும்போதும் அவங்கெல்லாம் உள்நோக்கத்தோட ஷியாமண்ணன் பேசக்கூடாது, அது தவறு, தரவுகளோட பேசணும். அப்போ நான் வந்து சீமான் தனிச்சு தான் நிற்பாருன்னு சொன்னேன். இப்பவும் சீமான் தனிச்சு நிற்பாருன்னு சொல்கிறேன். கோட் படத்துக்கு வந்து மைக் சின்னத்தை போட்டு விளம்பரம் கொடுத்ததுனால விஜய் தனக்கு பலன் நிரூபிக்காத விஜய் தனக்கு சபார்டினேட்டாக வருவாருங்கன்னு சீமான் எதிர்பார்க்கிறாரு. ஸோ அந்த இடத்துக்குள்ள விஜய் சீமான முதல்வர்னு தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் பண்ணுவாருங்கிற எதிர்பார்ப்பில் சீமான் இருக்கிறாரு. மாநாட்டுக்கு அழைத்தா நான் சொல்லுவேன்னு சொல்றாரு. இப்போ இந்த இடத்துக்குள்ள சீமான் விஜய் தான் கரெக்டு. சீமான் அரசியலில் எஸ்டாப்ளிஷ் பண்ண லீடர், தனித்தே போட்டியிட்டு 5வது முறை தனிச்சு போட்டியிட நிற்கிறார். அப்போ ஆம் ஆத்மி கட்சி 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் 7.4% வாக்கெடுத்த கட்சி 2022 தனித்தே போட்டியிட்டுன்னு 5வது முறை அது அவங்க தனிச்சு போட்டியிடும் போது அந்த கட்சி வந்து 42% வாக்கெடுத்து ஆட்சியை பிடிச்சது. அப்போ சீமான் மீது மக்கள் நம்பிக்கை வந்ததுன்னா அது ஆட்சியை பிடிக்கும். அதுக்கு விஜய் தான் தேவைன்னு இல்லை. சூர்யா பிரச்சாரம் பண்ணாலும் ஒரு வாய்ப்பு இருந்தாலும் அது மக்கள் மத்தியில் அதை கொண்டு போய் சேர்க்கும். இன்னொரு சிம்புவோ யாரோ பண்ணாலும் கூட அது சேர்க்கும். இந்த அளவுக்கு ஒரு பொசிஷனில் இருக்கிறவர்
சிம்.
சீமான். விஜயை பொறுத்தளவில் அவரை பற்றி அந்த உள்ளாட்சி தேர்தலை பற்றி ஒரு மோசடியான இதை சொல்றாங்க. அதை தயவு செய்து அதை பத்திரிகைகள் அந்த மோசடிக்கு துணை போகாண்டான்னு நான் கேட்டுக்கிறேன். உள்ளாட்சி தேர்தலில் அதை சவுக்கு சங்கர் போனாரு, கஸ்தூரி சங்கர் போனாங்க. நான் கேட்டேன், சவுக்கு சங்கரும் பின்னங்கால் பற்றில ஓடிட்டாரு, கஸ்தூரி சங்கர் அம்மையாரும் அதுக்கு பிறகு அதை பற்றி பேச்சே மூச்சே இல்லை. விஜய் பற்றி பேசினாலே அந்த மோசடியை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆதன் மாதேசுகிட்ட நான் அதை கேட்டேன். ஆதன் மாதேசு இதுன்னு சொல்லலை. இன்னொன்று நான் பேசின அந்த வீடியோவில் கூட, ஆதன் மாதேசிட்ட பேசின வீடியோ கூட விஜயை மட்டும் பேசினா அதுக்கு வியூஸ் இல்லை.
விஜய் மட்டும் பேசினா அதுக்கு வியூஸ் இல்லை. யார் பேசினாலும், விஜய்க்கு செய்தி தொடர்பாளர்கள் பேசினாலும் சரி, யார் பேசினாலும் அதுக்கு வியூஸ் இல்லை. விஜயை நடிகராக பார்க்குறாங்க, அரசியல் தலைவரெல்லாம் பெருசாக மக்கள் பார்க்கலங்கிறதான் அவருக்கு வியூஸ் இல்லைங்கிறதுக்கு ஒரு முழுமையான ஒரு ஆதாரம். இது வந்து வெப் டிவி நடத்தின யார் வேணாலும் பார்த்துக்கலாம். நான் பேசினது அதில் இருந்தது. ஆதன் மாதேஷ் அதை கத்திரி போட்டுட்டார். அது ஏன்னா சில காரணங்கள் இருக்கலாம், அது அவருக்கு உரிமை. இப்போ லைவ்னா கத்திரி போட முடியாது. அந்த பேட்டி கொடுக்கும்போது அதை கொடுக்குறேன், உங்கள்கிட்ட நான் அதை சொல்கிறேன். விஜய்க்கு வெப் டிவிஸில் விஜயை மையமாக வச்சு வியூஸ் இல்லை, மக்கள் விஜயை வந்து அரசியலுக்குங்கிற மாதிரி பெரிய எதிர்பார்ப்பில் பெருசாக இல்லைங்கிறது தான் 100க்கு 100 உண்மை. அண்ணன் ரஜினிகாந்துக்கு மக்களாக எதிர்பார்த்தாங்க, இது விஜயா செட் பண்ணி ஆட்களை வச்சு பேச வைக்கிறாங்க. உள்ளாட்சி தேர்தல் விஜய் வந்து மோசடி, நீங்க இல்லைன்னு சொன்னீங்கன்னா எனக்கு எவிடன்ஸ் கொடுங்க. விஜய் இன்று பலம் நிரூபிக்காதவர். அவரோட பெர்சன்டேஜ் கமலஹாசன் விஜயகாந்த் மாதிரி தனிச்சு நின்னா அவருக்கு ஒரு பெர்சன்டேஜ் வரலாம். ஆனால் தனிச்சு நிற்கிறதுக்கு அவர் தயங்குறார். இன்னும் 214லையும் கேண்டிடேட் போடுவோன்னு அவர் சொல்லலை. 214 வேட்பாளர் போடுவோன்னு அவர் சொல்லலை. சப்போஸ் 214 வேட்பாளர் போடுவோன்னு அவர் சொல்லிட்டாருன்னா நாம அதை வந்து அவர் தனிச்சு நிற்க போறாரு அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிடலாம்.
முடிவுக்கு வரலாம்.
அது முடிவு பண்ணாம சீமானுக்கு சபார்டினேட்டா போறதுக்கு உள்ள வாய்ப்பை அவர் மைக் படத்தை போட்டு விளம்பரம் போட்டதுதான். உலகம் ஃபுல்லா உள்ள தமிழர்கள் மத்தியில் சீமானா ஒரு இமேஜ் இருக்கு. விஜய் மார்க்கெட்டிங் சூப்பர் ஜெயண்ட், மார்க்கெட்ல விஜய், மார்க்கெட்டிங்ல விஜய் கிங். அப்போ மைக் படத்தை போட்டு விளம்பரம் போடுறதுனால உலக தமிழர்கள் மத்தியில கோட் படத்துக்கு ஒரு வசூல் வரும்.
ம்
அந்த பிரபாகரன் சீமான் அபிமானிகள் வந்து அதை படம் பார்ப்பாங்க. இந்தியாவில் பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியில சீமானோட சின்னமான மைக் சின்னத்தை போட்டது அவங்க வந்து படத்தை பார்ப்பாங்க. தமிழ்நாட்டில் சீமான் ஒரு ஃபோல்ஸு, அவங்க அந்த படத்தை பார்ப்பாங்க. நான் வெளிப்படையாக தான் அதை பேசுகிறேன். ஸோ இதில் லாபம் இருக்குது, சினிமாவுக்கு இதில் லாபம் இருக்குன்னு அவர் அந்த விளம்பரத்தை போட்டிருக்கிறாரு.
ம்
அதை மையமாக வச்சு தான் அவர் வந்து சீமானுக்கு ஒரு சப்பார்டினேட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் கருதுறேன். விஜய் பலம் நிரூபிக்காதவர்.
ம்
இன்னைக்கு அவரோட பெர்சன்டேஜ் வந்து சசிகலா அம்மையார் மாதிரி தான், அஜித் மாதிரி தான், இவர் சூர்யா மாதிரி தான், சிவகார்த்திகேயன் மாதிரி தான். இவங்கெல்லாம் அரசியலுக்கு இல்லைன்னாலும் கூட பலம் நிரூபிக்காதவங்க தான். இவரும் பலம் நிரூபிக்காத ஒருத்தர் தான். நாளைக்கு பலம் நிரூபிக்கலாம். 210 தனிச்சுன்னா கமலஹாசன் விஜயகாந்த் மாதிரி ஒரு பலத்தை நிரூபிக்கலாம். அதுல பிளாப் ஆயிருமோ, சரத்குமார் மாதிரி போயிருமோங்கிற அச்சம் விஜய் மனசுக்குள்ள இருக்குது. அந்த வகையில் அவர் வந்து என்ன ஆப்ஷன்லாம் அவருக்கு இருக்குதுன்னா, தனிச்சு போட்டக்கூடிய ஒரு ஆப்ஷன், சீமானை ஆதரிக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன், எடப்பாடியை ஆதரிக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன், இதுதான் இவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ்.
ம் ம்
திமுக இவர் வந்து சிஏ எதிர்ப்புன்னு சொல்லும்போது திமுக அணிக்குள்ளே நான் இருக்கிறது மாதிரி சிஏ எதிர்ப்புல இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்க முயற்சி பண்ணும்போது உதயநிதி ஸ்டாலின் தான் முக்கியம்னு திமுக அணியில் உள்ள யாருமே விஜய் வந்து ஒரு பொருட்டாட்டோ அரசியல் சக்தியாட்டோ கருதல்ல. இவர் சிஏஏ விஜய் எதிர்க்கிறார், விஜய் ரசிகர்கள் எங்களை ஆதரிப்பார்கள் அப்படின்னு ரஜினிகாந்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்தது இல்லையா?
ம்
அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து விஜய் உண்மை ஃபேக்ட், நான் ஆதாரத்தோட தான் சொல்றேன், அடிச்சு விடுறதெல்லாம் எனக்கு கிடையாது.
ம். ம்.
நான் அந்த உள்ளாட்சி தேர்தல் விஜய் அந்த அந்த டேட்டாங்கிறது பக்கா பட்டு மோசடி, நிறைய பேர் ஏமாந்துட்டாங்க. நம்ம எங்க டேட்டா அனலிஸ்ட் ஜெயந்தன், இவர் பிரசாந்த், ரிஷி தான் அதில் ரொம்ப முக்கியமாக எடுத்து கொடுத்தாப்புல. அதில் வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. நான் அதை வந்து யார்கிட்ட வேணாலும் அதை நான் நிரூபிக்க தயாராக இருக்குது. விஜய் டீம் பண்ணது மோசடி.
ம்.
அதுக்கு பிறகு விஜய்க்கு இருக்கக்கூடிய இன்னொரு ஆப்ஷனாட்டு அதிமுக கூட்டணின்னு சொன்னேன்.
ஆ.
அது விஜய் என்ன சொல்றாரு, பணத்துக்கு காசு கொடுத்து ஓட்டுக்கு காசு கொடுக்க கூடாதுன்னு சொல்றாரு.
ம்.
அதிமுக ஓட்டுக்கு காசு கொடுக்காதது யாரு? அப்ப நாளைக்கு அதிமுகவை ஆதரிச்சாருன்னா அவர் ஓட்டுக்கு காசு கொடுக்காதுன்னு கொடுக்காதீங்க, அப்படி கொடுக்க கூடாதுன்னு சொன்னதுங்கிறது பொய்யாயிரும்ல. சடங்குக்காக சொன்னதுன்னு நாளைக்கு அது சொல்லப்படும்.
ம்.
விஜய் இவ்வளோ பெரிய சக்தி, விஜய்க்கு இவ்வளோ சீட்டு கொடுக்கலான்னு எடப்பாடி முடிவு பண்ணி விஜய் ஏற்றுக்கிட்டான்னா ஏற்றுக்கிட்டது தான்.
ம்.
அப்போ நம்ம அந்த இடத்துக்குள்ள நம்மளும் விஜய்க்கு மேலே அந்த விமர்சனங்களை வைப்போம் இல்லையா?
ம். ம்.
அப்போ நீங்கள் வந்து ஒரு சடங்குக்காக சொன்னதுன்னா அப்போ உங்களோட அரசியலே சடங்குக்காக, சுயலாபத்துக்காக, இதை வச்சு உங்கள் பாப்புலாரிட்டியை வச்சு ராஜீவ்காந்தி கிட்ட ராஜ்யசபா கிடைக்காதா, யூத் காங்கிரஸ் தலைவர் தரமாட்டாங்களா, ஜெயலலிதா கிட்ட பின்னாடி நின்று ஏதாவது அனுகூலம் கிடைக்காதா, கலைஞர்கிட்ட கவுசிங் போர்டு வீடு அதுக்குள்ள ஏதாவது பார்க்க முடியாதா, இதுதான் உங்க அரசியலா? அப்போ நீங்க வந்து வாக்குக்கு காசு கொடுக்க கூடாதுங்கிறத நீங்க சொன்னதுல உறுதியா இருந்தீங்கன்னா எடப்பாடி கூட நீங்க கூட்டணி போனா அது சந்தர்ப்பவாத கூட்டணி, அது ஒரு சுயநல கூட்டணிங்கிற மாதிரி தான் அது வரும்.
ம். ம்.
நம்ம அவர் என்ன முடிவெடுக்கிற இது. அடுத்து சீமானை ஆதரிச்சா அது ஒரு வளருங்கட்சியை ஆதரிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கும். இதுதான் இவருக்குடைய ஆப்ஷன். இவர் முதலமைச்சர் கேண்டிடேட்டா வரணும்னா கமலஹாசன் மாதிரி, அது கமலஹாசன் தனிச்சு நின்னாரு, 39 நின்னாரு பாராளுமன்றத்தில் தான். அப்புறம் அசம்பிளியில் அதிக சீட்டில் நின்னார், அந்த பாராளுமன்ற ஓட்டை நிரூபிச்சுட்டு நின்னார். விஜயகாந்த் சட்டமன்றத்தில் ஓட்டை நிரூபிச்சார்.
ம்.
நீங்கள் ஓட்டை நிரூபிக்காத வரை உங்களை வந்து சபார்டினேட்டாட்டு ஒரு அடையாள அரசியலுக்கு சீமானும் பயன்படுத்தலாம் அல்லது எடப்பாடியும் பயன்படுத்தலாம். நீங்கள் சீமானை காட்டி எடப்பாடி கிட்ட பேரமும் பேசலாம், அது உங்கள் விருப்பம். இதுதான் உங்களுக்கு இன்னைக்குள்ள நிலைமை. நீங்கள் சிஏ அதிருப்தி எதிர்ப்புங்கிறத திமுக கூட்டணி நாங்கள் வெற்றியில் இருக்கிறோம், உதயநிதி ஸ்டாலின் எங்களுக்கு இளைஞரணி தலைவராட்டு இருக்கிறாரு, we are the winners, எங்களுக்கு எதுக்கு விஜய்னு அவங்க தள்ளிட்டாங்க. இன்னொன்று நான் சொல்கிறேன், என்டிஆர் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று வரும்போது கூட காங்கிரஸ் கட்சி ஆந்திராவில் பாதிக்கல, 5% வாக்கு தான் பாதிச்சு.
ம்.
விஜய் தனி கட்சி ஆரம்பிச்சாருன்னா அது என்ன ஓட்டு எடுக்கிறாரோ, ஏ கிரேடோ பி கிரேடோ சி கிரேடோ என்ன ஓட்டு எடுப்பாருங்கிறதுல எனக்கு இது உண்டு. அவர் தனிச்சு நிற்கிறத அனௌன்ஸ் பண்ணும் போது என்ன வருங்கிறத நான் அப்போ நான் அதை பேசிக்கிறேன்.
ம். ம்.
இப்போ என்ன ஓட்டு எடுத்தாலும் அது வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு அனுகூல சத்துருவாட்டு விஜய் திமுக எதிர்ப்பு வாக்களை பிரிக்கிற மாதிரி தான் அமையும்.
அமையும்.
இதுதான் விஜய்க்குள்ள அந்த சூழல்.
ஓகே.
ஏன்னா விஜயகாந்த் வரும்போதும் பாதிக்கப்பட்டது ரெட்டையில தான், கமல்ஹாசன் வரும்போதும் பாதிக்கப்பட்டது ரெட்டையில தான்.
ஆ.
இதுவும் நான் டேட்டா தர தயாராக இருக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி விஜய் தனிச்சு போட்டிட்டாலும் பாதிக்கப்படுறது ரெட்டையில தான். விஜய் சீமான ஆதரிச்சாருன்னா எடப்பாடி ரொம்ப மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவார். ஸோ இதை தடுக்கிறதுக்கு தான் எடப்பாடி தரப்பும் இவர் செல்லூர் ராஜியை வச்சு விஜய்க்கு ஆதரவாட்டு அவங்க சில விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. ஸோ இது எப்படி வருதுன்னு பார்ப்போம். இந்த இம்பார்ட்டன்ஸ் விஜய்க்கு மட்டும் இல்லை, அஜித் வந்தாலும் கிடைக்கும். இதுதான் எனக்கும் விஜய்க்கு செய்தி தொடர்பாளர்களுக்கும் பிரச்சனை ஆயிட்டு.
ஆ.
அஜித்துக்கும் அது கிடைக்கும்னா அது அஜித்தை பற்றி பேசினா வன்மமா? இல்லை இன்னொரு கேட்குறாரு, விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது நீங்கள் அஜித் கட்சியாக இருப்பான்னு கேட்டால் அது வன்மன்னு அர்த்தம். அது எப்படி வன்மன்னு ஆக முடியும்? இது எல்லாத்துக்குமானது. எஸ் ஏ சந்திரசேகர் வீட்டு சொத்து அல்ல இது.
ம்.
அரசியலுங்கிறது எஸ் ஏ சந்திரசேகர் வீட்டு சொத்து அல்ல. ரஜினி வரலன்ட்டாரு, அஜித் வரலன்ட்டாரு, ஆனா யார் நினைச்சாலும் எப்போ வேணாலும் வரலாமே. ஸோ இதுதான் நிலைமை.
வந்துட்டார்ல.
அது அது அவர் வந்திருக்காரு இல்லையா?
ம்.
அப்போ அது அவங்கவுங்க விருப்பம், அன்னன்னைக்கு விருப்பத்துக்கு வரலாம். என் அண்ணன் நடிகர் திலகம் சிவாஜி கூட கலைஞருக்கு அரசியல் தேவையில்லைன்னு தான் சொன்னார். கடைசியில் ஒரு கட்சியை ஆரம்பிச்சார், கட்சியில் சேர்ந்தார்.
ம்.
என் விருதுகளின் வித்வான் கமல்ஹாசன் கூட கலைஞருக்கு அரசியல் தேவையான்னு தான் கேட்டார், அவரு கட்சி ஆரம்பிச்சார்.
அவரே
அப்போ மாறுவது மனித இயல்பு. வேண்டான்னு சொன்னவங்க கூட நாளைக்கு வரலாம்.
புரியுது.
அப்போ நம்ம வந்து விஜய் அரசியல் இருக்கிறாரு, அது சினிமாவுக்கு லாபத்தை கொடுக்குது. மைக் சின்னத்தை போட்டு கோட் படத்துக்கு விளம்பரம் கொடுத்தது மார்க்கெட்டிங் சூப்பர் ஸ்ட்ராட்டஜி, அதில் விஜய் கில்லாடி, அதில் தான் பண்ணியிருக்காருங்கிறது 100க்கு 100 உண்மை. ஆணித்தரமாக நம்ம சொல்கிறோம். மறுக்கிறவங்க யார் முன்னாலேயும் நம்ம விஜய் த பிரின்சிபல் பொலிட்டிஷியன் சொல்லக்கூடியவங்க வந்தால் அவங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்க தயாராக இருக்கோம். இது மார்க்கெட்டிங்காக பண்ணதாங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல இருக்கோம்.
ஆ.
But விஜய்க்கு ரசிகர் பலம் இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது, மக்கள் ஆதரவாக இருக்கான்னு கேட்டால் அது நிரூபிச்சாதான் சொல்ல முடியும்.
okay.
முதல் வேட்பாளருங்கிறதுல அவர் தெளிவாக தான் சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அதில் தொடர்ந்து அவர் அதில் தான் நின்றுட்டு இருக்கிறாரு.
ம்.
விஜய் அதை ஏற்றுக்கிட்டு தான் சீமான்ட்ட போக முடியும், அல்லது எடப்பாடிக்கு ஆஃபரை ஏற்றுக்கிட்டு போகலாம், அல்லது அவர் தனிச்சு போட்டிடலாம். இந்த 3 ஆப்ஷன். சீமானுக்கு லீடர்ஷிப்பை ஏற்றுக்கிட்டு போகிறது, அல்லது சீமானை காட்டி எடப்பாடி கிட்ட பேரம் பேசி போகிறது, அல்லது தனிச்சு நிற்கிறது. இந்த 3 ஆப்ஷன் தான் இருக்குது.
ஆனா அதுக்கு வாய்ப்பில்ல.
கண்டிப்பாக இல்லை, 100க்கு 100 இல்லை.
ம்.
அது இப்போ வந்து சீமானுக்கு என்ன லாபம்னா, அரசியல் களத்தில் விஜயை பற்றி பேசுறதுல அவருக்கு பப்ளிசிட்டி பெரிய அளவுக்கு சீமானுக்கு இதில் கிடைச்சிட்டு இருக்குது. ஏன்னா சீமானுக்கு வந்து கில்லிங் இன் சைலன்ஸுக்கு ஆளாகக்கூடியவர்.
ரசிகர்கள். ஓகே.
விஜய் சினிமா ஹீரோங்கிறனால பப்ளிசிட்டி ஊடகங்கள் எக்கச்சக்கமாக கொடுப்பாங்க. அதில் சீமானு இப்போ இது பண்ணும்போது ரியாலிட்டியாக சீமான் வரும்போது அவர் 150 இளைஞர்களை கேண்டிடேட்டாக போடுவார். அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்த கலைஞர் பேனாச்சில் வச்சா உடைப்போன்னு சொல்லுவார், திராவிட சுடுகாடுன்னு சொல்லுவார். இதெல்லாம் விஜய் சொல்லவா போறாரு?
ம்.
அது தெளிவாக சொல்லிட்டு தானே விஜய் இவர் சீமான் பயணிக்கிறாரு. 5வது முறை அவர் தனிச்சு நிற்கும் போது ஆம் ஆத்மி டெல்லியில் படைச்ச பஞ்சாபில் படைச்ச சாதனையை படைப்பங்கிற நம்பிக்கையில் அவர் போவார். அதில் விஜய் அவரை சப்போர்ட் பண்ணால் ஏற்றுக்குவாருன்னு தெரியும். இதுதான் உண்மை நிலைமை. அரசியல் ரீதியாக சொல்கிறேன், விஜய் சீமானை சப்போர்ட் பண்ணிட்டு போகணும், அல்லது சீமானை காட்டி எடப்பாடிட்ட பேரம் பேசிட்டு போகணும், அல்லது 234 நிற்கணும். இதுதான் விஜய்க்குள்ள 3 ஆப்ஷன்.
இந்த 3 ஆப்ஷன். ஓகே.
குறித்து வச்சுடுங்க, இதுதான் 3 ஆப்ஷன். இதை தாண்டி அவருக்கு வேற ஆப்ஷன் இல்லை. இதை தாண்டி வேற ஆப்ஷன்னா சிஏஏ ஏற்றுட்டாரு, பாஜக ஆப்ஷன் இல்லை.
ஆ.
திமுக இவரை பொருட்டாட்டே நினைக்கல. உதயநிதி ஸ்டாலினும் திமுக கூட்டணி கட்சிகளும் இவரோட சிஏ எதிர்ப்பை பொருட்டாட்டே நினைக்கல. ஃபேக்ட். அதே டைம்ல இவருக்கு திரை வாழ்க்கைக்கு வந்து லியோ படம் வரும்போது உதயநிதி படம் சூப்பர், பாட்டு சூப்பர், விஜய் அண்ணா சூப்பர், லோகேஷ் கனகராஜ் சூப்பர் ஆகும்னு படத்துக்கு புக் my ஷோவில் நிறைய ஷோ டிக்கெட்டாக புக் ஆடிய அளவுக்கு நல்லா பாராட்டி தான் ட்வீட் போட்டாங்க. அரசியல் ரீதியாக விஜய திமுக வந்து அங்கீகரிக்க தயாரில்லை.